திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் வக்பு திருத்த சட்ட எதிர்ப்பு கூட்டணி சார்பில் திருத்தப்பட்ட வக்பு வாரிய சட்ட மசோதாவை அமல்படுத்திய மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கம் எழுப்பி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். இந்த பேரணியானது தலைமை தபால் நிலையத்தில் தொடங்கி முக்கிய வீதிகளின் வழியாக லட்சுமாங்குடி பாலத்தில் முடிவடைந்தது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பி பேரணியில் ஈடுபட்டனர்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமை. எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
வைத்த சொத்துக்களை எடுக்க நினைக்கும் எத்தனைகளே எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வக்ஃபு சொத்தை அபகரித்தோம் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். திருத்த சட்டமா, திருத்த சட்டமா? இல்லை, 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 இல்லை. திருட்டு சட்டம், திருட்டு சட்டம். பாசிச பாஜகவின் திருட்டு சட்டம், திருட்டு சட்டம். உரிமை இல்லை, உரிமை இல்லை. வக்ஃபு சொத்துக்கள்
தலையிடாதே, தலையிடாதே.
மத சுதந்திரத்தில் தலையிடாதே,
மத சுதந்திரத்தில் தலையிடாதே.
வழிபாட்டு உரிமையில் தலையிடாதே.
வழிபாட்டு உரிமையில் தலையிடாதே. ஏற்க மாட்டோம். அரசியல் அமைப்புக்கு எதிரான வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. வக்ஃபு என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமை. எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
அப்படியே நீங்க, அப்படியே நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நீங்க சகோதரர்களே, கொஞ்சம் வண்டியை மட்டும் கொஞ்சம் பின்னாடி எடுத்துவாங்க.